இப்போ சினிமாவை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா நம்ம பிடிக்குதோ எனது ஒரு ஜனநாயக முறையில் ஒரு படத்தை எடுக்கிறாங்க ஜனநாயக முறையில் ஒரு ஒரு ஆக்டர் கருத்து சொல்கிறார் ஜனநாயக முறையில் நீங்களும் நானும் கையிலிருந்து ஐநூறுரூவா பணத்தை செலவு பண்ணி பாப்கார்ன் ஐநூறுரூவாய்க்கு வாங்கி ஆயிர ரூபாய்க்கு போய் படத்தை பார்த்துட்டு கை தட்டிட்டு அதே மாதிரி சூப்பராக கருத்து சொன்னான்னு சொல்லிட்டு வெளியே வரணும் ஒரு ஜனநாயக முறைப்படி ஒரு ஒரு கருத்து நடக்கிறது பேசிக்கிட்டார் இப்போ திமுகவை பொறுத்தவரை பல காலமாகவே இந்த டிஸ்ட்ரிபியூஷன் சேனல் முழுவதுமாக அதாவது ப்ரொடக்ஷன் ஸ்க்ரீனிங் இது எல்லாமே வேறு வேறு விதத்தில் கண்ட்ரோல் பண்ணுறாங்க இவங்க மட்டும் அழகிரி அவர்கள் அழகிரி அவர்களுடைய பையன் ஸ்டாலின் அவர்கள் ஸ்டாலின் அவர்களுடைய பையன் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ப்ரொடக்ஷன் கம்பெனி அவங்க குழந்தைங்க மல்டிபிள் ஹீரோஸ் அவங்க இதை கண்ட்ரோல பிக் ஈகோ இது ஒரு பக்கம் இப்ப இரண்டு விதத்தில் இதை பார்க்கலாம் என்னை பொறுத்தவரை ஒன்று அதையே பிஜேபி காப்பி ஓகே நீங்கள் பத்து ஆக்டர் டிஎம்கேவை சப்போர்ட் பண்ணுறீங்களா நாங்கள் மோடி பத்து பத்து த தமிழக நடிகர்களை கூட்டிட்டு போறோம் மோடி நான் பத்து அதை விட்டு விட்டு நடிகர்கள் அவங்க கடமையை செய்கிறாங்க அவங்க கருத்து சொல்றாங்க சில பேர் வேண்டாத கருத்துக்களை தப்பான கருத்துக்களை அரசியல் சார்ந்த கருத்துக்களை படத்தில் வைக்கிறாங்க இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் நீ இந்த மாதிரி கருத்து சொல்ற இப்போ ஏன் பாலிவுட்ல பிரச்சனை என்ன நடக்குது பாலிவுட்ல ஒரு ஒரு படமே ஏன் புரிய எங்கிள் என்ன புரியமாட்டேன்ீப்பிள் கல்ச்சர் சரியா நீ தொடர்ந்து சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஒரு சமுதாயத்திற்கு எதிராக இருக்கிறது நீ எவ்வளோ பெரிய ஸ்டார் வேல்யூவா இருந்தாலும் அது தவறு இப்போ முதன் முதலாக ஆடியன்ஸ் டிசைட் பண்றா நெட்ஸும் அமேசானும் வந்ததுக்கு அப்புறம் உன் படம் ஓடணுமா ஓடக்கூடாதான் நான் முடிவு செய்வேன் என்பது இப்போ பாலிவுட்டில் முதன் முதலாக எல்லாருமே பார்க்குறாங்க யாருக்குமே புரியல நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பணம் நாற்பது கோடி ரூபாய் மார்க்கெட்டிங் பட்ஜெட்டு ஒன் நைன்டி குரோர் செலவு பண்ணுறேன் அது எப்படி படம் ஓட மாட்டேது ஏன்னா ஒரு ட்ரெண்டிங்ல தீபிளார் டிசைடிங் நீ தொடர்ந்து இந்த கருத்தை வைக்க பெருசாக ஒன்றை படத்தை எடுத்து பாருங்க ட்ரிபிள் ஆர் பெரிய ஓட்டம் பெரிய ஓட்டம் மிகப்பெரிய ஓட்டம் பொன்னியின் செல்வன் மிகப்பெரிய ஓட்டம் இந்த படத்தினுடைய கருத்துக்களை பாருங்கமெண்டலா டிசைட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு நான் எதை கேட்க வேண்டும் எதை பார்க்க வேண்டும் எந்த உண்மையான கருத்துக்களை நீ வைக்க வேண்டும் என்று சொசைட்டி தமிழ் சினிமா நண்பர்களுக்கும் இது ஒரு எச்சரிக்கையாக மாறி இருக்கிறது நீ கருத்தை திரிச்சு கருத்தை மாத்தி கருத்தை திணித்து கருத்துக்களை சொன்னீங்கன்னா ஆடியன்ஸ் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான் அப்படின்றது புதுசா இருக்கு நிறைய தமிழ் சினிமா துறையில் நிறைய நண்பர்கள் நல்லவர்கள் இருக்காங்க நிறைய சினிமா தயாரிப்பாளர்கள் இருக்கின்றார்கள் நடிகர்கள் நல்ல கருத்தை சொல்றாங்க ஆனால் ஒரு ஜனநாயக முறைப்படியே அதற்கு தீர்வு கிடைக்கும் என்பது எங்களுடைய நம்பிக்கை சமீபத்தில் யாரோ ஒருத்தர் கேட்டாங்க இந்த மாதிரி சூரிய அவர்களுக்கு சூரரை போட்டு படத்திற்கு வந்து தேசிய விருது கொடுத்திருக்கீங்க அவர் இந்த மாதிரி கருத்தை தான் சொல்றாரு அதற்கு நான் ஒரு பதில் ஒரு பத்திரிகை நண்பர் சொன்னேன் நம்முடைய அரசை பொறுத்தவரை எங்க எங்க ஆதரவா சொன்னீங்கன்னா உங்களுக்கு சினிமா அவார்ட் கொடுப்போம் நீங்க வந்து கொஞ்சம் லைட்டா சொன்னீங்கன்னா பத்மஸ்ரீ கொடுப்போம் அது எங்களுக்கு அதை போல அரசியல் செய்ய தெரியாது திறமை சூர்யா அவர்களுக்கு இருக்கிறது அவருடைய கருத்துக்கள் சில இடத்துல ஏற்புடையதாக இருக்கிறது சில இடத்துல ஏற்புடையதாக இல்லை என்றாலும் திறமைக்கு மரியாதை அது பிஜேபியினுடைய கருத்து பிஜேபி நண்பர்களுடைய கருத்து சூர்யா சொல்லியிருக்கூடாது அது விற்று திறமையின் அடிப்படையில் அவருக்கு ஒரு விருது கொடுக்கறதால அதுக்கு வாழ்த்து சொல்லுகின்றோம் கௌரவம் கொடுக்கின்றோம் அவர் நன்றாக வர வேண்டும் என்று நினைக்கின்றோம் இதை நம்ம கருத்துக்கள் இது வந்து கன்சிஸ்டா நம்ம பண்ணோம் நாம வந்து யாரையுமே வந்து அட்டாக் பண்றது இல்லை அட்டாக் கட்சியான அதை பார்க்கின்றோம் அவங்க என்ன சொல்ற கருத்துக்களை கேட்கின்றோம் நாங்கள் கருத்து சொல்வதில்லை அது அதை மக்கள் சொல்லட்டும் என்று பொறுத்துக்கொண்டு இருக்கின்றோம் ஆனால் சூழல் மாற ஆரம்பித்திருக்கிற களத்தில் பார்த்தீங்கன்னா மாற ஆரம்பிச்சிருச்சு மேட் ஆஃப் டைம் மேட் ஆஃப் டைம் இதை பொஸ்தகம் இரண்டாவது மக்களும் அதை தான் விருப்புகின்றார் ஒரு அரசியல் கட்சி என்ன பண்ணுறாங்க அரசியல்வாதிகள் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உட்பட சினிமா தேட்டர்ல உட்காந்து படத்தை பார்த்துட்டு என் மகன் நடித்த படத்தை பார்த்து எனக்கு நெஞ்சே உருகி விட்டது அற்புதமா நடிச்சது புதுசு நம்ம அரசியல்வாதிகள் கர்ம வீரர் காமராஜர் அவர்களை பார்த்த தமிழகம் மண் இந்த மாதிரி அரசியல் ராஜாஜி ஐயாவை பார்த்த மண்ல பெரிய பெரிய ஆட்களை பார்த்த மண்ல இன்னைக்கு தமிழக அரசியல் தலைவர்கள் சினிமா விமர்சனம் இவருக்கு பாராட்டு அற்புதமான நடிப்பு சூப்பர் இதைத்தான் நம்ம எழுதிட்டு இருக்கோம் இந்த போகத்திலிருந்து வெளியே வர வேண்டும் என்பது என்னுடைய ஒரு தனிப்பட்ட சினிமாவை சினிமாவை தான் நம்ம சினிமாவை பற்றி பேசி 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 சாதாரண ஸ்கூல் குழந்த டீச்சர் பண்ணி ஒரு குழந்தை கவர்மெண்ட் ஸ்கூலில் வரலாம் பிளேடு போட்டுருவோம் சரி நம்மளாம் பார்க்குறோம் என்ன இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க இல்லை சினிமாவை பார்த்து பார்த்து அந்த போக தெரிவிக்கிறது அதனால் சினிமாவை பற்றி குறைவாக பேச ஆரம்பித்தாலே சினிமா சரியாகிவிடும் என்பது என்னுடைய கருத்து அதை பேசுவோம் நாம் பேசி பேசி ஃபைட் பண்ணி ஃபைட் பண்ணி நீயே பேசினா நீயே பேசினா அப்படி தான் பேசுவோம்மா அது தேவையில்லாமல் அடுத்துக்கட்ட போவோம் கடைசியில் பாலிவுட் மாதிரி பைக்காட் கல்ச்சர் உள்ளவர் அதனால் எந்த தமிழ் சினிமா நண்பர்கள் மீது எங்களுக்கு விரோதம் இல்லை ஒரு இடத்துல நாங்கள் சொல்கிறோம் எங்களுக்கு விரோதம் இல்லை இப்போ யாரேனாலையும் கோபம் கிடையாது ஆனால் உண்மையை உண்மையாக காட்டுங்க சரித்தரதான் சரித்தரதாக காட்டுங்க மன்னர் நம்ம உங்கள் பொன்னியின் நீங்கள் தான் கொண்டாடு நீங்கள் பொன்னியின் செல்வம் வந்ததுக்கப்புறம் தவறுபட்டார் நீங்கள் தான் சொன்னீங்கன்னால் நடக்கும் உண்மையை சொல்ல சொல்ல உங்களுக்கு கசப்பு வரத்தான் செய்யும் அதனால் அதை எப்போது இக்னோர் தான் ஏன்னா மக்கள் நீங்கள் பேசுகிறதே ஒரு சாட்சி இருந்தாலும் ஆயிரம் கிலோமீட்டர் தாண்டி நீங்கள் பேசுகிறீங்க ஆயிரம் ஆயிரம் கிலோமீட்டர் தாண்டி பேசுகிறீங்க இதை பேச அந்த டைம்ல ஒரு பேசக்கூடாது நான் இப்ப என்ன பேசுவேன் அப்போ ஒரு கேங்ரே படத்தை பேசினாங்க லாகப் டெத்துக்கு அந்த நடிகர் பேசா இப்ப என்ன பேசுவேன் ஏன் இந்த மக்கள் பாக்குறேன் அப்படின்னா அந்த நடிகர்களின் ஒரு கருத்து சொன்னா மக்கள் அதை ஏத்துக்கிறது இல்லை ஓ நீ சொன்னா நான் ஏற்றுக்க மாட்டேன் நீ அன்னைக்கு சொன்னி சொல்வேன் ஸோ மக்களாகவே பதிலடி கொடுக்க ஆரம்பித்து நாம எதற்கு நடிகருடைய வேலை நடிப்பு பொன்னியின் செல்வன் எப்போ வந்துச்சு கல்கி அவர்கள் கமலஹாசன் அவர்கள் எப்போ படிச்சீங்க கருத்து அப்ப சூழல எத்தனை காலம் கழித்துக்க ஏன்னா பிக் பாஸ் சிக்ஸ் வருகின்றது என்று சொல்ல வேண்டும் தமிழக மக்கள்லாம் பாக்குறாங்க எல்லாத்துக்கும் தெரியுது இதனாலதான் கருத்து சொல்லுங்க இந்த கருத்துல அதுக்கு தேவை நார்மலாக அதை போய் ஊதி பெருசா என் கிராமத்தில் சொல்லுவாங்க இந்த வேலையில போற உடக்கான புடிச்சு வேட்டியில் விடுறாங்க அது உடக்கானுக்கும் பிரச்சனை வேட்டிக்கும் பிரச்சனை நமக்கும் பிரச்சனை என்பது கூட தமிழகத்துல சில கருத்துக்களை வேலிலேயே விட்டுற முடியும் எங்க கிராமத்துல ஒரு நல்ல ஒரு கதையை சொல்லுவாங்கண்ணா ஒரு சூரியனை பார்த்து அப்பப்ப நாய் குறைக்கும் நாய் ஒரு இருக்கும் குறைக்கும் சாதாரணமா பார்க்கணும் அல்லது கிராமத்துல புதுசா அந்த கார் பார்த்து நாய் ஓடுது நீங்க காரை நிறுத்தி டிரைவர் கீழே இறங்கி நாயை பார்த்து எது குறைச்சேன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த ஆர்குமெண்ட் ஜெயிக்க முடியாது இத வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி மெனி மெனி இயர்ஸ் பேக் ஒரு நல்ல ஒரு ஒரு இங்கிலீஷ் ரொமாண்டிஸ்டர் ஒரு சின்ன கதை சொன்னாங்க எப்போவுமே பண்ணிக்கிட்டு சண்டைக்கு போயிடாது நெவர் ஃபைட் வித் த பிக் பிகாஸ் த மொமெண்ட் யூ ஃபைட் வித் த பிக் த பிக் வில் டேக் யூ டு வர் டிச் த மொமெண்ட் டூ கோட் டூ வர் டிச் நீங்களும் பிக்கு டிச்சில் போய் எல்லாம் சண்டையெல்லாம் போட்டுட்டு நீங்கள் பிக் இட்டு ஜெயிச்சுட்டு வெளியே வந்து நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்க இல்லை பிக் என்ன சொல்லுமா யூ வாண்ட் பட் என்ஜாய் த ஃபைட் பிகாஸ் ஐ டூ கியூ டூ மை ஃபேவரெட் டிச் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்திற்குமே ஒரு புதிய விதண்டாக உருவாக்கி இருக்கிறது என்ன இருந்தாலும் ஒரு விதண்டா இருக்கும் இதே எப்படி அதே எப்படி அது ஏன் வந்து ஸ்கொயர்னா ஏன் நாலு பக்கம் தான் இருக்கணும் ஆறு பக்கம் இருக்கணும் ஸ்கொயர் ஏன் பேர் வச்சாங்க இதெல்லாம் புதிய புதிய விதண்டா வந்து ஆஹ் நம்ம டீமுக்கு அடிக்கடி சொல்லுவோம் எப்போது எல்லாம் திமுக மக்களுடைய அவநம்பிக்கையை சம்பாதிக்கிறதோ அப்பொழுதெல்லாம் திமுகவினுடைய டைவர்ஷன் டாக்டிக் புதுசா ஒரு பிரச்சனையை கிடப்பு இது திமுகவுடைய கலை கைவந்த கலை எழுபது ஆண்டுகளாக தமிழக அரசியல் ஒத்து பார்த்தீங்கன்னா திமுக மேல வெறுப்பு அதிகமாயிருச்சு பீப்புளர் ஆங்கிரி வித் டிஎம்கே கரப்ஷன் அதிகமாயிருச்சு பீப்புளர் டாக்கிங்னா உடனே இதை போன்று ஆரம்பிப்பார் இப்பொழுது ஆரம்பிப்பதற்கு ஆரம்பித்திருப்பது அதை போன்ற ஒரு செயல் தான் இது ஏன் எதுக்கு வந்துச்சு இவங்க தான் பொன்னியின் செல்வன் பொன்னியின் செல்வன் படத்துக்கு ட்ரெயிலரை லான்ச் பண்ணுறதுக்கு சீஃப் மினிஸ்டர் கமிட் பண்ணியிருந்தார் சீஃப் மினிஸ்டர் கமிட்டட் டு லாச்சர் ட்ரெயினர் பொன்னியின் செல்வன் நாங்கள் போய் லான்ச் பண்ணுவோம் அப்படின்னு அது நானும் கூட ஒரு மேடை பேச்சில் சொல்லியிருந்தேன் சிஎம்க்கு இதுக்கு தான் நேரம் இருக்குது பொன்னியின் செல்வன் ட்ரெயிலர் லான்ச் பண்ணணும் பையன் வந்து இன்னொரு ட்ரெயிலர் லான்ச் பண்ணணும் அவர்களுக்கு யார் எங்கே இறக்குறாங்க எந்த குழந்தைகளுக்கு பிரச்சனை எந்த பெண்களுக்கு பிரச்சினு பார்க்கறதுக்குலாம் சிஎம்க்கு நேரம் இல்லை அவர் கேலண்டர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சினிமா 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 இப்படி தான் இருக்கும் அதுலேயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் இருந்தால் ஷூட்டிங் பண்ணுவார் அப்படின்னு அதன் பின்பு பொன்னியின் செல்வன் ட்ரெயிலருக்கு லாச்சுக்கு போகணும் பொன்னியின் செல்வன் வருவதற்கு முன்பு இதை கொண்டாடியவர்கள் திமுக காரன் எங்க பாருங்க ஒரு ஸ்பீச்சில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே பேசினாரு என்னை வந்து வளர்த்தெடுத்தது திமுக இயக்கம்னு மணிரத்னம் சொன்னார் இவங்க தான் குதிச்சுட்டு இருந்தாங்க கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து நாட்களாக குதித்துக்கணும் ஆனால் பொன்னியின் செல்வன் வந்ததுக்கப்புறம் இவங்க தான் ஃபர்ஸ்ட் ஷோ ஓடி போய் பார்த்தாங்க அங்கே தைலில் எங்கேயாச்சும் அவங்க போட்டோ வச்சுருப்பாங்க எங்க போட்டோ எடுத்துருக்கோம் அந்த போட்டோ எடுத்திருக்கோம் அவர் போட்டோ எடுத்துருக்கும் பொன்னியின் செல்வன் வந்த பிறகு எல்லாம் வெளியே வந்து அந்த ஐடியாலஜிஸ்ட் என்ன சார் ராஜராஜ சோழனை இந்து கடவுளாக காட்டிட்டாங்க அவங்களுடைய பியூர் டைவர்ஷன் ஆயிட்டாங்க இதுக்கு நீங்க என்ன வேணாலும் பதில் சொல்லலாம் கன்வின்சிங்கா சொல்லலாம் நம்ம அனைவருக்குமே தெரியும் அந்த சோ அவர்கள் கொடுத்த பதிலை விட சிறந்த பதில் அது கிடையாது குப்சாமி இருந்தா குப்சாமி தான் பட் ரெண்டாவது குப்புசாமி வரும் பொழுது அந்த குப்புசாமிக்கு ஒரு அடையாளத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நீங்க வெறுமன் குப்புசாமின்னு சொல்லணும் அதே வெறுமன்ல மூன்றாவது குப்புசாமி வரும் பொழுது என்ன சொல்லுவீங்க வெறுமன்ல இந்த ஸ்ட்ரீட்னுடைய குப்புசாமி சொல்லுவேன் ஒரு இனம் என்பது இப்ப எவல்யூஷன் அது வரும் ஒரு இந்து மதம் என்பது எப்படி வந்துச்சு தே சாமி விவேகானந்த அவரோட பெட்டா யாருங்க சொல்ல முடியும் எயிட்டீன் நைன்டி த்ரீ இதே அமெரிக்காவுக்கு வந்தார் சிகாகோவுக்கு வந்தார் அவருடைய பேச்சில் என்ன சொல்லியிருப்பார்

உண்மைதான் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்காரன் தான் கோட்பாடு கொடுத்தோம் அதற்கு மாதிரி கோட்பாடு இல்லைங்களே இட் வாஸ் ஆல்வேஸ் இந்து என்பது ஒரு மதமாக அடையாளப்படுத்தப்படாமல் வே ஆஃப் லைஃபாக இந்துசம் இருந்துச்சு பிரிட்டிஷ்காரங்க வந்ததுக்கு அப்புறம் ஒரு பாக்ஸுக்குள்ள அடைக்கி பார்த்தோம் ஹிந்து மதம்னா இப்படி சிறு கடவுள் பெரிய கட பெரிய கடவுள் சிறு தெய்வங்கள் பெரிய தெய்வங்கள் அவங்க அந்த பாக்ஸுக்குள்ள அடைக்க ஆரம்பிச்சாங்க ஏன்னா ஏழாம் நூற்றாண்டுல வந்த இஸ்லாம் தன்னை ஒரு பாக்ஸுக்குள்ளே அடைத்து கொண்டு இது மதம் என்கின்ற கோட்பாடு குறித்துச்சு இரண்டாம் நூற்றாண்டுல வந்த கிறிஸ்டியனட்டி இ புட் ஜெஸல் டூ பாக்ஸ் எக்ஸன் திஸ் இஸ் எ ரிலீஜியன் நீங்களெல்லாம் அடைச்சனால வேற வழி இல்லாம ஹிந்து என்கின்ற வால்மீக நிறையும் ரிலீஜியன் என்கின்ற பாக்ஸுக்குள்ளே நீங்க அடைச்சிட்டீங்க ராஜ சோழன் ஆயிரம் ஆண்டுகள் பின்னோக்கி போகும் ராஜராஜ சோழன் அவர்கள் வாழ்ந்த காலத்துல போகும் நான் சமீபத்திர இலங்கை சென்ற பொழுது அங்க ஒரு நண்பர் சொன்னார் நீங்க ராஜராஜ சோழன் அவர்களுடைய வம்சம் வச்சு சிவன் கோயிலுக்கு வந்து நீங்க பூங்கணும் ஜப்னால இருந்து இருநூறு கிலோமீட்டர் கீழே இருக்கு நீங்க வாங்க கூட்டிட்டு போனா கேர்த்தீஸ்வரம் அப்படிங்கிற இலங்கையில் இருக்கக்கூடிய ஐந்து பஞ்ச ஈஸ்வரத்தினுடைய ஒரு கோயில் அதுக்கு மோடிஜி அவர்கள் நூத்தி முப்பது கோடி இலங்கை ரூபாய் கொடுத்து அந்த கோயிலை ஃபுல்லாக நாம் புனரமைச்சு இலங்கை மக்களுக்கு திருக்கா கொடுத்துருக்கோம் சமீபத்தில் கும்பாபிஷேகம் நடந்துச்சு ஸோ லிங்க வழிபாடு கேத்தீஸ்வரத்துல இந்தியாவே விட்டாண்டி நம்ம எம்பசி மூலமாக செய்திருக்கோம் இதனுடைய மொத்த அடையாளம் பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்வியல் நெறி அப்படிங்கிற ஒரு எக்ஸாம்பிளுக்கு ராஜராஜ சோழன் அவர்களுடைய ஒரு ஒரு அரசாட்சியுமே அவர்கள் வந்து ஹிந்துனா கோயிலுக்கு போக சொன்னாரு பூஜை பண்ணு சொன்னாரு காலை சூடத்தை ஏற்றணும்னு சொன்னாரு அதை யாரும் சொல்லவில்லை அதுல ரொம்ப அற்புதமா வந்து ஒரு காலத்தில் ஆழ்வார்கள் நாயன்மார்கள் அவர்கள் எல்லாருமே ஒரு கோட்பாட்டில் இருந்திருக்காங்க ஆழ்வார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் சிவனையும் வழிபட்டிருந்திருக்கின்றார் நாயன்மார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் விஷ்ணுவையும் வழிபட்டார் யாரையும் தரமாக அவர்கள் சொல்லவில்லை பட் வேறு வேறு காலகட்டத்திலே இதை வைத்து சமய அடுத்த கட்டத்திற்கு எடுத்து இதெல்லாம் பட் இது ஒரு ஒரு இது ஹையஸ்ட் லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் அதனால இந்து ரிலீஜனை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நாம் என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஒரு புத்தகத்தை படித்து இந்து மதத்தை யாருக்கும் புரிய வைக்க முடியாது காரணம் இது ஒரு கோட்பாடு கிடையாது ஒரு இந்து வாழ்வியல் முறையை புரிய வேண்டும் என்றால் அந்த வாழ்வியல் முறையிலே வாழ வேண்டும் வாழ்ந்தால் மட்டும்தான் இந்து வாழ்வியல் முறை புரியும் என்று சொல்லுவோம் இவங்க யாருமே வாழ கமலஹாசன் அவர் அவரே ஒரு இன்டர்வியூல சொல்றார் நான் ஒரு கிறிஸ்டியன் மிஷினரி ஆர்கனைசேஷனுக்கு வேலை பார்த்தேன் அப்படின்னு அவர் சொல்றார் இந்து வாழ்வியல் முறையில் வாழாத நீங்கள் யாருமே இந்து வாழ்வியல் முறையை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி உங்களுக்கு நீங்க அந்த மாதிரி வாழ்ந்துருக்கீங்களா விரதம் இருந்து பெரியவங்களுக்கு விட்டு கொடுத்து வாழ்ந்துருக்குறீங்களா பஞ்சபூதங்களுக்கு ஆராதனை செய்திருக்கிறீங்களா கிறிஸ்தவ மதம் என்ன சொல்லுதுங்க பைபிளினுடைய மிக ஆதாரமான ஒரு வார்த்தை எல்லா நேச்சர் உனக்கு தான் கலிபோர்னியாவில் அது ஓடுதா கொண்டு சாப்பிட்டுக்க இது ஓடுதா கொண்டு சாப்பிட்டுக்காடுதா கொண்டு சாப்பிட்டுக்காட் ஃபார் யுவர் என்ஜாய்மெண்ட் ஹிந்து மதத்துக்கு என்ன சொல்றாங்க வாழ்வு தெரியல ஆண்டவன் உன்னை இயற்கையோடு சேர்ந்து இயற்கையோடு வாழ்வதற்கு உருவாக்கி இருக்கின்றான் ஃபண்டமெண்டல் இந்த இரண்டு மதத்துடைய ஃபண்டமெண்டல் டிஃபரன்ஸ் இங்கே வந்துருக்கு அப்ப இயற்கையில இருக்கிறத எதுவுமே நீ அழிக்க முடியாது எல்லா மிருகங்களையும் நீங்கள் வேட்டையாட முடியாது இயற்கை வளத்தை உன்னுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக நீ பெரிய பெரிய வீடுகளும் பெரிய பெரிய காருக்காகலாம் நீ வாழ முடியாது இங்கேயே டிஃபரன்ஸ் அதனால் இந்த மாதிரி தமிழகத்துல நிறைய அந்த மாதிரி வரும் விதண்டாவாதங்கள் பேசிக்கொண்டே இருப்பாங்க நாம் சில நேரத்துல பதில் சொல்லக்கூடாது ஏன்னா இது பதில் சொன்னீங்கன்னா மொழி அடுத்த கேள்விக்கு கொண்டு வருவோம் ஏன்னா ராஜராஜன் அவர் அவர்களை அவமானப்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கு உங்களுக்கு இருக்குன்னா என்ன வேற சொல்லுவோம் ராஜராஜ சோழன் சமஸ்கிருதத்தை பூத்தினார் அப்படின்னு முன்பு ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பிரச்சனை வச்சா சமஸ்கிருதத்தை அவர் தான் பூத்தினார் சரியப்பா இவ்வளவு நீ பேசுறீங்க சமஸ்கிருதத்தை பூத்தினாரு அவர் தான் வந்து சமஸ்கிருத வழிபாடு முறையை கொண்டு வந்தார்னா நீ கதையெல்லாம் பேசுற சோழன் காலத்துல இன்னைக்கு நாம செய்கின்ற ஐயா அவர் வந்து தஞ்சை பெரிய கோவிலை தஞ்சை பெரிய கோவிலை கட்டி முடித்த பிறகு எப்படி பாதுகாப்பது என்பதற்காக ஒரு வரைமுறை கொண்டு வந்தார் ஆடு வாங்கி கொடுத்தார் ஆறு ஆடுகள் நீ வைத்திருக்கலாம் அந்த ஆறு ஆடு குட்டி போட்டுச்சுன்னா அடுத்த அந்த குட்டியை நீ யாரு கொடுக்கணும் அந்த ஆட்டிலிருந்து வரக்கூடிய பால் அந்த பாலிலிருந்து வரக்கூடிய நெய் அந்த நெய்யை நீ கோயிலுக்கு எப்படி கொடுக்க வேண்டும் இது எல்லாம் வகுத்தார் இதையெல்லாம் சிஸ்டமைஸ் பண்ணார் இன்னைக்கு ஆயிரம் ஆண்டுகள் கழித்து தஞ்சை பெரிய கோயில் நினைத்திருக்குன்னா ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை மட்டும் கட்டி அதன் பின்பு ஒன்றொன்றையும் இந்து வாழ்வியல் நெறிப்படி வடிவமைத்து கொடுத்தார் அந்த காலத்தில் ஆறு கோட்டு ஆறு ஆடுகள் இன்னைக்கு நம்ம ஆடு கொடுப்போம் தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஆடுவோம் குறிப்பாக ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஆடு கொடுத்தாங்க எதுக்குன்னா ஆடு வாங்குனீங்கன்னா ஐ கேன் பிரிங் பீப்புள் அவுட் ஆஃப் பவர் ராஜராஜா இப்ப கொடுத்தாங்க ஆயிரம் ஆடு அதை பத்தி பேச மாட்டேன் வெல்ஃபேர் எக்கனாமிக்ஸ் இன்னைக்கு நீ சொல்றேன் ராஜராஜ சோழன் தௌசண்ட் இயர்ஸ் பேக் அட் வெல்ஃபேர் அதை பத்தி நீங்க பேச மாட்டேன் ஏன்னா ராஜராஜ சோழனை பொறுத்தவரை அது அனைத்துமே இந்து வாழ்வியல் நெறியினுடைய அடிப்படை என்பதை உணர்ந்திருந்தார் இது இந்து வாழ்வியல் நெறியினுடைய அடிப்படை அதை தாண்டி போன எங்கே போனாலும் கூட அந்த வாழ்மையின் நிறைய கடைப்பிடித்தார் ஜாவால் வந்து சுமத்ரா அல்லது ஆனால் இன்னைக்கு உங்கள் பேசுகிற பேச்சு நீ ராஜராஜ சோழனை ஒரு கோட்பாட்டுக்குள்ளைக்க முயற்சிக்கீங்களேன் அது தவிர நாங்களும் அதை இன்றைக்கும் நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன் ஹிந்து இஸ் நெவர் அ ரிலீஜியன் நீ ரிலீஜியன் ஹிந்து இஸ் பே ஆஃப் லைஃப் இது ரிலீஜியனை தாண்டியது அனைத்தையும் உண்வாங்கக்கூடிய இன்னமும் ஒருபடி மேலே போனால் நமக்கு சில சில நண்பர்கள் உணர்ந்தவர்கள் சொல்லுவார்கள்

அதனால் இதற்கு ஒரே பதில்கள் என்றால் இக்னோர் பண்ணுங்கள் இத்தனை ஆண்டுகள் கழித்து ராஜராஜ சோழனுடைய பெருமையை சொல்லி இருக்கின்றார்களே என்பதை பாராட்டு செஸ் ஒலிம்பியா நீங்க தமிழ்நாட்டில் முதன் முதலாக எழுபத்தி ஏழு அறுபத்தி ஏழுக்கு பிறகுதான் தமிழ்நாடே வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி எழுபது ஆண்டுகளாக பேசியவர்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளாக தமிழ்நாட்டை காட்டுறான் தமிழ்நாடு என்ன இரண்டாயிரம் ஆண்டுகளா சோழர்கள் எப்படி பாண்டியர்கள் எப்படி கடல் தாண்டி எப்படி

ஆனா ஒரே வருத்தத்துக்குரிய விஷயம்னா நான் பண்ணி வந்து சொன்னோம் நான் உனைய சாக்கடைக்கிறதுக்கு போனேன்ல அப்போ நான் தானே ஜெயிச்சேன் அதனால தான் நிறைய நண்பர்களை சொல்லுகின்றேன் இதை விட பேச வேண்டிய முக்கியம் தமிழகத்திற்கு நிறைய விஷயங்கள் கல்வித்தரம் குறைந்திருக்கிறது அதை பத்தி டிபேட் பேசும் லல்லு பிரசாத் யாதவ் கூட ஃபர்ஸ்ட் இயர் ஆஃப் இஸ் கவர்மெண்ட்ஸ் இவ்வளவு கெட்ட பேர் ஆஃப் இந்தியா பிரசாத் யாதவ் இயர் ஆஃப் நாட்

அதாவது குடும்ப இதை வந்து பாத்தீங்கன்னா எப்படி போடுறாங்க இது எல்லாம் மக்கள் பேசும் ஒரு ஃபேமிலி பாலிடிக்ஸ் ஹவு கேன் இட் சஸ்டைன் இட் செல்ஃப் இட் செல்ஃப் ஜென்ரேஷன் ஆஃப் ஜென்ரேஷன் இதெல்லாம் டிபேட்டபிள் தான் இதை விட்டுட்டு நீங்க டிவியில பாத்தீங்கன்னா அவ டிபேட் பண்றது எல்லாமே உப்பு இல்லாது சப்பு இல்லாது அதனாலதான் பிஜேபி போகவே அதுல போய் ஏன் நம்மால உட்காரும் அந்த டிபேட்ல வைஷப்பை பார்ட்டிசிபேட் அதுக்கு ஒரு யூடியூப் டிபேட்ல போய் உட்காருவோம் சூர்யாவை போன்றவர்கள் தனியா ஒரு சேனல்ல போய் பேசணும் பீப்புள் வாட்ச் இட் இன்ஸ்டெட் ஆஃப் சிட்டிங் அண்ட் டாக்கிங் அபவுட் தட் ஸ்டூபிட் டிபேட்ஸ் சம்பந்தமே இல்லாத உப்புச்சப்பு இல்லாத காரமான காரமே இல்லாத விஷயத்தை போய் பார்த்து உங்களை மாதிரி நண்பர்கள் கஷ்டப்பட்டு ஒரு வேலையை செஞ்சுட்டு வீட்டில் வந்து நிம்மதியாக சாப்பிடலாம் டிவி போட்டிங்கன்னா உங்களுடைய பிபியும் அதிகம் நன்றாக இருக்கக்கூடிய குடும்பத்தில் அந்த டிபேட்டை பார்த்து கணவன் மனைவிக்குள்ள சந்தை அதில் எதிர்த்து பிஜேபிக்கு ஒரு கெட்ட பேர் தான் மிக கண்ணியமாக நீங்கள் உங்கள் டிபேட்டினுடைய தரத்தை உயர்த்தும் முறை நீங்கள் டிபேட்டை பார்த்து பாருங்க இல்லையா டிபேட் டாபிக் எப்படி வை நீ கிரிட்டிசைஸ் பண்ண தப்ப கிரிட்டிசைஸ் பண்ண நாங்க வரும் உப்பு சப்பு இல்லாத காரணத்தை வைத்து பேசினா எப்படி வருவோம் இதுதான் என்னுடைய பதில் சார் ஆனா நாம் இதை அவாய்ட் பண்ண அவாய்ட் பண்ண அவங்க இந்த முக்கியமான தலைப்புக்கு வருவாங்க நம்ம என்கேஜ் பண்ண என்கேஜ் பண்ணோம் சட்டையை பிடிச்சி டிச்சு கொடுத்துட்டு